வாழ்கிறேன். முதலில் நிறைவு விழாவை தாமதமாக முடிப்பதற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இந்த உலக தமிழ் கழகம் ஐயா சிவலிங்க ஐயா அவர்கள் கடந்த ஒரு 3 ஆண்டுகளாக திருக்குறள் போட்டி நடத்த வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த போட்டி பள்ளி குழந்தைகளுக்கு பயன்பட வகையில் நடத்த வேண்டும் என்று ஒரு அறிவுரை கூறினார். அதற்கான ஒரு நிகழ்வாக இருந்தது. இந்த இடத்தில் யாருக்கு நான் மிகுந்த நன்றி கூற வேண்டும் என்றால் முதலில் பெற்றோர்களுக்கு நன்றி கூற வேண்டும். பெற்றோர்கள் தான் முதல் ஆசிரியர் என்று சொல்வார்கள். அதற்கு அடுத்ததாக அந்த பெற்றோர்களுக்கு தகுதியானவர் யார் என்று கேட்டால் ஆசிரியர் இரண்டாவது பெற்றோர் என்று சொல்வார்கள். இன்று மட்டுமல்ல, என்றுமே எந்த காலத்திலுமே முதல் ஆயுதமாக இருப்பதும் ஆசிரியர் தான், கடைசி ஆயுதமாக இருப்பதும் ஆசிரியர் தான். ஆசிரியருடைய முனைப்பு இல்லாமல் குழந்தைகள் கல்வி கற்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. வள்ளுவர் சொல்லுவார் அழகாக, கல்லாமை என்ற அதிகாரத்தில் சொல்வார், விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் என்று சொல்கிறார். மனிதன் இலங்கு நூலை கற்கவில்லை என்றால், நீதி நூலை கற்கவில்லை என்றால் மனிதன் மிருகத்தை காட்டிலும் மேலான கொடியவனாக மாறிவிடுவான். மனிதன் மிருகத்தை காட்டிலும் மேலான அறிவுடையவன்.
ஒரு இடைச்செயல்கள். இந்த நிகழ்ச்சியிலே வாழ்த்துரை நல்கிய திருக்குறள் முனைவர் மு.க. அன்வர் பாட்ஷா அவர்களுக்கு சோ. சிவலிங்கம் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவிக்கின்றார்கள். அதே போல கவிஞர் ரங்கால வள்ளியப்பன் அவர்களுக்கும் பொன்னாடை அணிவிக்கின்றார்கள். நிகழ்ச்சிக்கு ஒரு சிறிய இடைவெளி.
மனிதன் மிருகத்தை காட்டிலும் மேலான அறிவுடையவன். மனிதன் மிருகமானால் மிருகத்தை காட்டிலும் கொடியவனாக மாறிவிடுவான். அப்படி கொடிய தன்மைக்கு போகாமல் இருப்பதற்கு என்ன வேண்டும் என்றால் வள்ளுவர் ஒழுக்குமுடைமை என்ற அதிகாரத்தில் சொல்றார், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். நாம கல்விக்கு போகும் பொழுது அந்த புற வாழ்க்கைக்கு தேவையான பொருள் கல்வி மட்டும்தான் படிக்கின்றோம். அக வாழ்க்கை பண்படுவதற்கான நீதி நூலை கற்பதற்கான வாய்ப்பே தருவதில்லை. அப்படி வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு நான் நினைக்கின்ற பொழுது SSVM matriculation பள்ளி அவர்கள் மேட்டுப்பாளையத்திலிருந்து வந்திருந்தாங்க. 63 குழந்தைகள் போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. 9:30 மணிக்கு நிகழ்வு. நான் நினைச்சேன் அவங்க 1 மணி நேரம் கழிச்சு வருவாங்க, 10:30 மணிக்கு கலந்துக்குவாங்க அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். 8:30 மணிக்கு வந்து கலந்துக்கிட்டாங்க. இதுதான் நேர மேலாண்மை. அவங்களுடைய ஞாயிற்றுக்கிழமை எவ்வளவு முனைப்பா இருந்தா குழந்தைகள் நீதி நூலை படித்து அதில் கற்றுக்கொள்ளும். பரிசு பெறுவது பெரிதல்ல, குழந்தைகள் கலந்து கொள்வதே அவர்கள் வெற்றி பெற்றவர்களுக்கான ஒரு அடிப்படை காரணம். அதனால் நீங்கள் இப்ப நிறைய குழந்தைகளுக்கு பரிசு கிடைக்காம இருந்திருக்கலாம், அதெல்லாம் நீங்கள் பெரிதுபடுத்த தேவையில்லை. வாழ்க்கையில் திருக்குறள் போன்ற ஒரு நூல் மட்டுமல்ல, நீங்கள் எந்த நீதி நூலுமே நீங்கள் தினமும் படிக்க வேண்டும். நீங்க பகவத்கீதை படிக்கலாம், குரான் படிக்கலாம், பைபிள் படிக்கலாம், மகாவீரர் படிக்கலாம். ஆனா ஏதாவது ஒரு நூல் கூட நீங்க நட்பு வைத்துக் கொள்ள வேண்டும். நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையார் தொடர்பு என்று வள்ளுவர் சொல்கிறார். பண்புடையார் தொடர்பு நூலை படித்தாவே நாம் வள்ளுவர் கூடவே நட்பு வைத்ததற்கான இலக்கணம். பூத உடம்பு தான் அழிந்திருக்கு, எழுத்தும் தெய்வம் எழுதுகோளும் தெய்வம் என்று பாரதி சொன்னார். அப்படி ஏதாவது ஒரு நீதி நூலோடு நீங்கள் தொடர்பு கொண்டு தினந்தோறும் அதை கற்கின்ற பொழுது உங்களுடைய மேல் மனதில் நல்ல எண்ணங்கள் ஏற்பட்டு நீங்கள் பண்புடையவர்களாக மாறுவீர்கள் என்று சொன்னார். அதனால்தான் பாரதி அவர் வள்ளுவர் அவர் சொல்வார், பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றில் மண்ணுக்குள் மாய்வது மண் என்றார். பண்புடையவர்கள் வாழ முடியாத பொழுதோ பண்புடைகள் இல்லாத பொழுதோ உலகம் தன்னைத்தானே அழித்துக் கொள்ளும் என்றார். அப்படிப்பட்ட பண்புடைய நூல்களை கற்பதுதான் நீங்கள் வாழ்வில் முதல் நோக்கமாக கொள்ள வேண்டும். அதனாலதான் மக்கள் பேர்ல சொல்றார், தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது செய்ய வேண்டுமா. தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை, தன்னுடைய குழந்தையுடைய அறிவு என்னுடைய குடும்ப நலத்திற்கு மட்டுமல்லாம மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது செய்யக்கூடிய ஒரு பண்புடைய குழந்தையை வர வேண்டும் என்றால் நீங்கள் நீதி நூலை குழந்தைகள் படிப்பது முதல் அல்ல. வேருக்கு தண்ணி ஊத்துனா கிளைக்கு தானாகவே போகும். வள்ளுவர் அழகா சொல்றார், உற்றான் அளவும் பிணி அளவும் கற்றான் கருதி செயல். ஒரு மனிதனுடைய வயது, அவனுடைய அறியாமை காலம் கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு கொடுக்கணும். மொத்தமா திருக்குறள் 1300 மாணவர்களுக்கு அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடாது. பெற்றோர்கள் படிக்க வேண்டும். வேர்கள் படிக்கின்ற பொழுது கிளைக்கு தானாக போகும். அப்படிப்பட்ட கல்வியை நீங்கள் கொடுத்திருக்கீங்க பெற்றோர்கள், உங்களுக்கு முதல் வணக்கம். இரண்டாவது பெற்றோர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நீங்கள் இந்த திருக்குறளுக்கு இவ்வளவு முனைப்பு வந்ததுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகாது. அப்படிப்பட்ட வாய்ப்பு கொடுத்த சிவலிங்க ஐயா அவர்களுக்கும் மற்ற எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தேசிய கீதம்.